நம்ம வீட்டில் பாரிஜாதம் பூ பூத்துருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட வாசம் சும்மா அள்ளுதுங்க. செம்ம ஸ்மெல்லு, ஏரியாவே மணக்குதுன்னா பாருங்களேன். மற்ற பூக்களை விட இந்த பூவோட வாசம் கொஞ்சம் மாசாதாங்க இருக்கும். நாங்கள் சம்மர் வெக்கேஷனுக்கு என்னோட அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பூ அவங்க வீட்டு வாசலில் இருக்குது. பொதுவாக இந்த பாரிஜாதம் செடிக்கு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் நல்ல சன்லைட் வேணும். அப்போந்தான் நிறைய பூ பூக்கும். இந்த பூவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முக்கியமாக முடி உதிர்தல் மற்றும் பொடுகு, புழுவெட்டுக்கு இது வந்து அருமருந்துனே சொல்லலாம். பாரிஜாதம் பூவை வெயிலில் காய வச்சு பொடி செஞ்சு தேங்காய் எண்ணெயோட தலைக்கு தடவுனா நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சரும பிரச்சனை, கண் கூச்சம், கண் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கும் இது உதவியாக இருக்குது. இதோட இலைகள் மூட்டு வலியை குறைக்கவும் சரும பராமரிப்புக்கும் உதவுது. இந்த பூ உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு பூ பறித்து உங்கள் தலையில் வச்சுக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு உச்சந்தலையில் ரத்த ஓட்டத்தையும் இது தூண்டும். Thank you.